எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப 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 விசேஷமான நாள் இல்லைங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, பௌர்ணமி, அதே மாதிரி இன்றைக்கி வந்து நரசிம்ம ஜெயந்தி. எங்களுக்கு வந்து குலதெய்வம் நரசிம்மர் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து வாசலில் வந்து படிக்கோலம் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இன்றைக்கி வீட்டில் வந்து காலையிலேயே வந்து பூஜையை முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம். அதே மாதிரி குரு பெயர்ச்சிக்கு இங்கே இருக்கிற குருஸ்தலம், பஞ்சகுருஸ்தலம் வந்து இங்கே வந்து ஒரு நம்ம சரௌண்டிங்கை சுற்றி தாங்க இருக்குது. அதில் ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கேயும் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு சுவாமி ரூமில் வந்து இந்த கொலுக்குன்னு வாங்கினோம் பார்த்தீங்களா, நரசிம்மர் விக்கிரகம், அதை வச்சு பூ அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு விளக்கேற்றி பழம் நைவேத்தியம் வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிவிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா எப்போவுமே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றாம கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் விளக்கேற்றிட்டு சுவாமிக்கு வந்து பழ நைவேத்தியம் வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். நரசிம்ம ஜெயந்தினாலே சாயந்தர நேரத்தில் தான் பானகமும் நீர்மோரும் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதனால் சாயந்தரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கிளம்பிட்டுருக்கேங்க. நானும் என் பையனும் கோயில் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. இன்றைக்கி பைக்கில் தான் போகலான்னு இருக்கோம். ஏன்னா கார் எடுத்துகிட்டு போனால் கார் பார்க்கிங் இடம் இருக்குமான்னு தெரியல இன்றைக்கி கூட்டத்தில். அதனால் இன்றைக்கி வண்டியிலே போயிடலான்னு சொல்லிட்டாங்க. வாங்க, இன்றைக்கி வந்து எந்தெந்த கோயிலுக்கு போகிறேன் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கோயிலுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் நிறைய பூத்து இருந்ததுங்க. எல்லா பூவும் சேர்த்து பெரிய டப்பாவில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி முல்லைப்பூ வந்து கட்டாமல் உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். குருக்கு வந்து முல்லைப்பூவில் வந்து அர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் கட்டாமல் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் பாக்கெட்டு, ஊதுவத்தி, நம்ம வீட்டில் வெத்தலை கொடி இருக்குன்றதுனால நிறைய வெத்தலை எல்லாமே வந்து செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாங்கள் இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹரிகேசவநல்லூர் தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி தென்திருப்புவனம் போனோங்க. அங்கே போனால் அதுக்கு வந்து குருஸ்தலம், தென்திருப்புவனம் வந்து குருஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம். அங்கே போகும்போது அங்கே கோயில் கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கிறதுனால பூஜைலாம் இப்போ நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இங்கே இப்போ நாங்கள் ஹரிகேசவநல்லூர் வந்திருக்கோம். இதுவும் வந்து பஞ்சகுருஸ்தலத்தில் ஒரு ஸ்தலங்க, சரிங்களா? இப்போ இங்கே இருக்கிற நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு போய் நம்ம இன்றைக்கி அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ நாங்கள் வந்திருக்கோம் இல்லைங்களா, இந்த ஹரிகேசவநல்லூர் கோயிலுக்கு வந்து ரெண்டு விசேஷம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அதாவது குபேரஸ்தலம் இது, சரிங்களா? அதாவது காசு கஷ்டம், தொழில் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக வந்து காசு கஷ்டம் தீரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி பஞ்சகுரு ஸ்தலத்தில் இதுவும் ஒரு ஸ்தலங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. நல்லா திருப்தியாக வந்து சுவாமிக்கு எதிர நின்று நிம்மதியாக வீடியோ எடுத்தேங்க. என்னோடய வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் வந்து அரியநாத சுவாமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். அம்மன் சன்னதிலேயும் நின்று நிம்மதியாக வந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு திருப்தியாக வீடியோ எடுத்திருக்கேங்க. அம்பாள் தரிசனம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நவக்கிரக சன்னதிக்கு வந்தாச்சுங்க. எப்போவுமே வந்து நவக்கிரகத்தில் இருக்கிற குருக்கு தான் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். இப்போ அங்கே வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து அர்ச்சனைக்கு தேவையான எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ எப்போவுமே வந்து எங்களுக்கு அர்ச்சனை பண்ணும்போது என் தம்பியோட ஃபேமிலிக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி எங்கள் நாத்தனார் ஃபேமிலிக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிவிடுவோம். சில சமயம் அர்ச்சனை பண்ணும்போது சுவாமி சன்னதியிலேருந்து வீடியோ கால்லையும் காட்டிடுவோம். ஏன்னா சில சமயம் அவங்களுக்கு வந்து வெளியில் சுவாமி கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் எங்களால் முடிஞ்சது நாங்கள் போகிற அன்றைக்கி அவங்களுக்கும் வந்து சுவாமிக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டிடுவோம். வீடியோ கால்லையே பார்த்து அவங்க சுவாமி தரிசனம் பண்ணிப்பாங்க. உண்மையிலேயே நம்ம வீட்டில் பூத்த முல்லைப்பூ அதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லா சன்னதிலேயும் நிறைய உதிரிப்பூ சுவாமிக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ண சொன்னேன். குரு பெயர்ச்சிக்கு இந்த வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் அந்த குருவோட அனுகிரகம் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. குருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததாக குபேர சன்னதிக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்குன்னு தனியாக சன்னதிங்க. இங்கே வர்றவங்க வந்து கையில் காலில் வந்து காசை வச்சுட்டு கும்பிட்டுட்டு நம்ம அந்த காசை பர்ஸில் வச்சுக்கிட்டா காசு கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி நின்றுட்டு நாங்கள் 3 பேரும் வீடியோ எடுத்துக்கிட்டோம்.
இப்போ வந்து நல்லா சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனைலாம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு அத்தாநல்லூர் கிளம்பிட்டோம். இது கோயிலோட வெளிப்புறம். அந்த பக்கம் வந்து குளம் இருக்குது, அதையும் காட்டுறேன் வாங்க. இந்த இடம் வந்து கோயிலுக்கு முன்னாடியே இருக்கிற குளங்க. நல்லா பெரிய குளமாக இருக்குது. கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பார்க்க நல்லா இருந்திருக்கும். இது வந்து கோயிலோட வெளிப்பிரகாரம். அத்தாநல்லூர் கஜேந்திரவரத பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. மூலவர் வந்து கஜேந்திரவரத பெருமாள். இந்த கோயிலுக்கு பின்பக்கம் ஆத்தங்கரையோரம் இருக்கிற நரசிம்மர் தான் எங்களுக்கு குலதெய்வம். இன்றைக்கி கோயிலில் ஏதோ விசேஷம் போல் இருக்குது, பயங்கர கூட்டமாக இருந்தது. ஏதோ சமையல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் கல்யாணம் மாதிரி தெரியல, வேறு ஏதோ விசேஷம் வச்சுருக்காங்க. அது காது குத்தலா என்னன்னு தெரியல. ஆனால் நரசிம்ம ஜெயந்திக்கு சாயந்தர டைமில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குருக்கள் சொன்னாங்க. இப்போ வாங்க பின்பக்கம் இருக்கிற எங்கள் குலதெய்வத்தை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஆத்தங்கரை ஓரம் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா இந்த கஜஸ்தம்பம், அந்த தூண் தாங்க எங்களுக்கு குலதெய்வம். இது வந்து விக்கிரகமும் நரசிம்மரோட விக்கிரகமும் இருக்குது. இந்த இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், அதை தான் எங்களுக்கு குலதெய்வம். இப்போ வந்து கஜஸ்தம்பத்துக்கு வந்து பூவாடை சாத்தி சந்தன அலங்காரம்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவாங்க. வேறு யாரோ இன்றைக்கி வந்து கட்டளை கொடுத்துருந்தாங்க. சந்தனத்தை வந்து பன்னீரில் வந்து இந்த மாதிரி கரைச்சி அந்த கஜஸ்தம்பத்துக்கு ஃபுல்லாக தடவி விட்டு நல்லா பூசி வச்சுருவாங்க. பூசிட்டு அதுக்கப்புறம் பூவில் வந்து பூவாடைன்னு சொல்லுவாங்க சரிங்களா, அந்த ட்ரெஸ்ஸு மாதிரியே பூவில் கட்டி அதை அப்படியே அந்த கஜஸ்தம்பத்துக்கு கட்டி விடுவாங்க. அது வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து மொத்தமாக வந்து அதாவது பிரசாதம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் அலங்காரம் எல்லாத்துக்குமே மொத்தமாக வந்து அவங்க நம்ம பணம் கட்டிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே அவங்க ரெடி பண்ணிவிடுவாங்க. நம்ம பூ பழம் மட்டும் வாங்கிட்டு போயிட்டோம்னா போகிறோம், மற்ற எல்லாமே அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே தூண் ஃபுல்லாகவே வந்து சந்தனத்துலேயே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருவாங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க இந்த இடத்துல நிற்கும்போது. அதில் நிறைய இந்த வாசனை திரவியங்கள்லாம் அந்த சந்தனத்தில் சேர்த்து அவங்க இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அந்த தூண் ஃபுல்லாக இந்த மாதிரி பூசி மீதி இருக்கிற அந்த இதுவை வந்து இந்த நரசிம்மருக்கு வந்து பன்னீரை ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிடுவாங்க. இந்த இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்து பூவில் வந்து ஆடை மாதிரி பண்ணி மேலே வந்து கட்டி விடுவாங்க. அவங்க வந்து இதுக்குன்னு ஒரு பதிவாக ஒரு பூ கட்டுறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காங்க போல். அவங்களுக்கு தான் இதோட அளவு, இது எப்படி கட்டணும் அப்படின்னு. நம்ம பூ மட்டும் என்ன மாதிரி பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதை பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே இன்றைக்கி நரசிம்ம ஜெயந்திக்கு இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே நரசிம்மரோட கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி வந்து கட்டி விட்டுருவாங்க. நம்ம சுவாமிக்கு மாலை போடுற மாதிரி தூண்லேயும் அந்த எக்ஸ்ட்ரா நம்ம அவங்க வாங்குகிற மாலையை வந்து அப்படியே கட்டி விட்டுருவாங்க. நான் வந்து சம்பங்கி வந்து மாலை மாதிரி கட்டிட்டு போனேன் நல்லா நெருக்கமாக. அதையும் இன்றைக்கி வந்து கஜஸ்தம்பத்துக்கு கட்டி விட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் கொடுக்கலான்னு நினச்சோம் அந்த அபிஷேகத்துக்கு. அது சரி, பையன் இன்றைக்கி ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க சரிங்களா. அதனால் நம்ம வந்து பையனோட பர்த்டே அன்றைக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். பூச்சரத்தெல்லாம் இந்த மாதிரி அழகாக கட்டி விட்டுருவாங்க. இந்த இடம் பாருங்களேன், பின்னாடி ஆத்தங்கரை அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு. இப்போ நரசிம்மருக்கு மாலெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறாங்க. எவ்வளோ மழை வந்து வெள்ளம் வந்தாலும் சரி, இந்த நரசிம்மரை தாண்டி வந்து தண்ணி உள்ளே வராது, வந்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நான் கட்டிட்டு போன சம்பங்கியை வந்து அந்த பூவிலையே அந்த கட்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண போகிறாங்க. சக்கரை பொங்கல் வந்து அவங்களே தான் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு சுவாமிக்கு வந்து மந்திரம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து எல்லா கோயில்லையும் தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.